நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தட்டி தூக்கியிருக்காங்க India. இந்தியாவுடைய எதிர்பார்ப்பை தெரிஞ்சு கொண்டு கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு, விரைவில் இந்த பிரச்சனைக்கு முடிவு காணுவோம் அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயத்துல வந்து ஒத்துழைச்சிருக்காங்க. இதனால India வந்து இப்போ செம்ம குஷியில இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இது மட்டும் இல்லாம India கிட்ட அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்கு வங்கதேசம். இதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாகிஸ்தானுக்கு உதவியா உங்களுக்கெல்லாம் உதவியே கிடையாது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானை வெளுத்து வாங்கியிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதிபராக பதவியேற்றதுக்கு அப்புறம் நான் மேற்கொண்ட முதல் வெளிநாட்டு பயணம் இதுதான் அப்படின்னும், மீனவர்களுடைய பிரச்சனை வந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே மிகப்பெரிய அளவுல தலைவலியாக இருக்கு, அதனால விரைந்து வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு நான் ஆர்வமாக இருக்கிறேன் அப்படின்னு இலங்கையுடைய அதிபர் திசநாயக்கே அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. பிரதமர் Modi அவர்களும் அனுரா குமாரா திசநாயக்கா அவர்களும் இன்னைக்கு சந்திச்சு பேசியிருக்காங்க. இதுக்கப்புறமா பிரதமர் Modi அவர்களுடனான மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா திசநாயக்கா அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறாரு. இலங்கையுடைய ஒன்பதாவது அதிபராக பதவியை ஏற்றுக்கொண்ட திசநாயக்கா இந்தியாவுக்கு வருமாறும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. இந்திய அரசுடைய அழைப்பை ஏற்று தன்னுடைய முதல் வெளிநாட்டு பயணமாக இலங்கை அதிபர் இந்தியாவுக்கு வருகை தந்தாரு. நேற்று மாலை பாத்தீங்கன்னா டெல்லிக்கு வந்திருந்திருக்கிறாரு. இதனையடுத்து இன்னைக்கு குடியரசுத் தலைவர் மாளிகை சென்ற திசநாயக்காவுக்கு அணிவகுப்பு மரியாதையும் வரவேற்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் Narendra Modi அவர்கள் ஆகியோரை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. இருதரப்பு உறவுகள் குறித்து இந்த பேச்சுவார்த்தையின் போது ஆலோசிக்கவும் பட்டிருக்கு. அதுக்கப்புறமா பிரதமர் Modi அவர்களும் இலங்கை அதிபரும் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காங்க. அப்போது திசநாயக்கா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அதிபராக பதவியேற்றதுக்கு அப்புறம் மேற்கொண்ட முதல் வெளிநாட்டு பயணம் வந்து இதுதான், India தான். முதல் வெளிநாட்டு பயணமாக புதுடெல்லி வருகை தந்தது மிகவும் மகிழ்ச்சி அளிக்குது எனக்கு. எனக்கு அழைப்பு விடுத்ததுக்கும் இங்கு அளித்த விருந்தோம்பலுக்கும் நான் இந்திய அரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல இரண்டு நாடுகளுக்கும் ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து ஓடிக்கிட்டே இருக்கு நீண்ட காலமாக. இந்த பிரச்சனையை வந்து இதோட நம்ம முடித்து கட்டணும். அதாவது இலங்கை கடற்படையால மீனவர்கள் கைது செய்யப்படும் பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு வந்து நான் ஆர்வமுடன் காத்துட்டு இருக்கிறேன். எங்க மேல தப்பு இருக்குதா, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. எங்களுடைய கடற்படை வந்து ரொம்பவுமே வந்து அநியாயமா செயல்பட்டு இருக்காங்க. விரைவில் இந்தியாவும் இலங்கையும் உட்கார்ந்து பேசி இதை முடிவு கட்டினாதான் நாம நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த மீனவர் பிரச்சனை வந்து இரண்டு நாடுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய தலைவலி ஆயிடுச்சு. தமிழ்நாடு மீனவர்கள் இரட்டை மடி வலையை வந்து பயன்படுத்துறதுக்கு முடிவு கட்ட வேண்டும். இரட்டை மடி வலையை வந்து பயன்படுத்துறது மீன்பிடி தொழிலுக்கே பேரழிவாக அமையும். மீனவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனை குறித்தும் பிரதமர் Modi அவர்கள் கூட வந்து நான் பேச்சுவார்த்தையை வந்து நடத்தினேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது எங்க தரப்புலையும் தப்பு இருக்கு, உங்க தரப்புலையும் இந்த இரட்டை மடி வலையை வந்து பயன்படுத்துறாங்க. இதுதான் வந்து இந்த மோதலுக்கு காரணமாகவே அமைஞ்சிருக்கு. விரைவில் நம்ம எல்லாம் உட்காந்து பேசி நம்ம நாட்டு பிரச்சனை இது, அதனால் நாம வந்து பேசி முடிச்சுக்கலாம். இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா நம்ம வந்து நினைச்சுக்கிட்டு நம்ம இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கும் நல்ல உறவு வந்து இதனால நம்ம பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. மேலும் இரண்டு நாட்டு தரப்பிலையும் கூட்டறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டு நாட்டு மீனவர்களும் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு மனிதாபிமான முறையில வந்து தீர்வு காண்றதுக்கு தலைவர்கள் வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க.
மேலும் மீனவர் விவகாரத்துல மூர்க்கத்தனமாக நடந்து கொள்வதை தவிர்க்க வேண்டிய அத்தனை நடவடிக்கைகளையும் சுட்டிக்காட்டியிருக்காங்க. அண்மையில கொழும்புல நடைபெற்ற மீன்வளம் தொடர்பான கூட்டு செயற்கைக்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவை வந்து இவங்க வரவேற்றிருக்காங்க. அதே போல ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை மற்றும் நீண்ட காலம் நிலைக்கக்கூடிய பரஸ்பர தீர்வை வந்து எட்ட முடியும் அப்படின்னு இரண்டு தலைவர்களுமே வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே இருக்கும் சிறப்பு உறவை கருத்துல கொண்டு மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு காண தொடர்ந்து பேச்சுவார்த்தையில வந்து அதிகாரிகள் ஈடுபட வேண்டும் அப்படின்னு அவங்களுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க பிரதமர் Narendra Modi அவர்களும் அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்களும். அதனால விரைவில் வந்து இந்தியாவுடைய கோரிக்கையை ஏற்று இலங்கை India இந்த மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு காண போறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது அப்படின்னு பலரும் சொல்லியிருக்காங்க. மேலும் அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரா, நேற்று வந்து இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களை சந்திச்சேன், அவருடைய சந்திப்பு வந்து ரொம்பவுமே பலனளிக்கும் வகையில இருந்துச்சு அப்படின்னு எக்ஸ் தளத்துல வந்து போட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம நான் வந்து இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோவால் அவர்களையும் சந்திச்சு தனித்தனியா வந்து பேசினேன். இரண்டு அண்டை நாடுகளுக்கு இடையிலான உறவை வந்து மேலும் யுத்திபூர்வமாக உருவாக்கம் செய்வதற்கான வழிகள் குறித்தும் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒட்டுமொத்த உறவுகள் தொடர்பாகவும் இந்த சந்திப்புல வந்து நாங்க பேசினோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒன்றுக்கொன்று பிரிக்க முடியாத அளவுக்கு இணைந்த ஒன்று அப்படின்னும், அதே போல பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் பாதுகாப்பு உணர்வு பூர்வமான விவகாரங்களை வந்து கருத்துல கொண்டு இணைந்து பணியாற்ற வேண்டிய தேவை வந்து இருக்கு அப்படின்னு இந்திய தரப்புல இலங்கை அதிபரிடம் வந்து வலியுறுத்தப்பட்டதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த சந்திப்பு குறித்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல கருத்து தெரிவித்துள்ள அதிபர் திசாநாயக்கா அவர்கள் மேலும் என்ன சொல்றாருன்னா, வெளியுறவுத்துறை அமைச்சர் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஆகியோருடனான சந்திப்பு வந்து பரஸ்பரம் நலனுக்கான விஷயங்கள் குறித்து பலனளிக்கும் வகையில ஆலோசனை வந்து மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல பிரதமர் Modi அவர்கள் வந்து அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்களிடம் வந்து இலங்கையில வாழும் தமிழர்களுக்கு வந்து அதிகம் அதிகாரம் அளிக்க வகை செய்யும் அந்த நாட்டுடைய பதிமூணாவது திருத்த சட்டத்தை வந்து அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்முடைய தமிழர்கள் சார்பாக கோரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. மேலும் இதை வந்து விரைவில் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கும்படி இலங்கை அதிபரிடம் India சார்பில் வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கு. இலங்கை அதிபர் திசாநாயக்கே டெல்லியில தொழிலதிபர்களுடன் சந்திச்சும் பேசியிருக்கிறாரு. இலங்கையில வந்து நீங்க எல்லாம் வந்து முதலீடுகளை மேற்கொள்ளணும் அப்படின்னும் அவங்களுக்கு வந்து அழைப்பும் விடுத்திருக்கிறாரு திசாநாயக்கா அவர்கள். அதே போல நம்முடைய பிரதமர் Modi அவர்களும் வந்து இலங்கை அதிபர் அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்களிடம் ஒரு முக்கியமான கோரிக்கை ஒன்று விடுத்திருக்கிறாரு. அதாவது மனிதாபிமான அடிப்படையில் வந்து மீனவர்கள் விவகாரத்தை வந்து இலங்கை அணுக வேண்டும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு தான் அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம முடிவு கட்டுவோம், இந்த பிரச்சனை இனிமேலும் வந்து வளரவிடக்கூடாது அப்படின்னு அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் வந்து உறுதியளிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இலங்கை வந்து பொருளாதார நெருக்கடியில இருந்துச்சு. அப்போ வந்து India வந்து எங்களுக்கு அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் India தான் உதவி செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த உதவிக்கு இந்தியாவுக்கு நாங்கள் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னும், அப்போ எங்களுடைய பொருளாதாரமே வந்து படு வீழ்ச்சி அடைஞ்சிச்சு, நாங்கள் வந்து திவால் நிலைக்கே போயிட்டோம். அப்போ கிட்டத்தட்ட சுமார் நாலு பில்லியன் டாலர் மதிப்புள்ள கடன் மற்றும் மானியங்கள் மூலம் India வந்து இலங்கையை வந்து காப்பாத்துச்சு, எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க.
இதுக்கு நாங்கள் ஒரு மிகப்பெரிய நன்றியை வந்து பிரதமர் Modi அவர்களுக்கு வந்து சொல்லிக்கிறோம் அப்படின்னு அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு இலங்கையுடைய நிலப்பரப்பை பயன்படுத்த நாங்கள் யாரையுமே அனுமதிக்க மாட்டோம். நான் ஆரம்பம் முதல் இப்போ வரைக்கும் சொல்றதுதான், இந்தியாவுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு வந்து துரோகம் செய்யும் அளவுக்கு இலங்கை வந்து எந்த ஒரு முடிவையும் எடுக்காது. இந்தியாவுடைய மனசு நோகும்படியோ இந்தியாவுக்கு ஒரு ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும் விதமாக நாங்கள் எந்த ஒரு நாட்டோடையும் ஒரு உறவை வைத்துக் கொள்ள மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு செயலை வந்து நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால இனி வரும் நாட்களில் இந்திய இலங்கை உறவு வந்து யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஒரு நல்ல உறவை வந்து நோக்கி போகும். அண்ணன் அண்ணன் தம்பி போலதான் இனிமே இருப்போம் அப்படின்னு அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் வந்து உறுதியளிச்சிருக்கிறாரு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். மற்ற தலைவர்கள் போல அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் வெறும் வாய் வசாவிடால் மட்டும்தானா, இல்ல உண்மையிலேயே இந்தியாவுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராக செயல்படாம இருப்பாரா அப்படிங்கிறத நாம வரும் காலங்களில் தான் தெரிந்து கொள்ள முடியும். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, நாங்க India கூட நல்ல உறவு நிலவுறதை தான் விரும்புறோம் அப்படின்னு வங்கதேசம் வந்து இப்போ அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்கு. வங்கதேசத்துடைய வெளியுறவு அமைச்சகத்துடைய ஆலோசகரான முகமது தௌஹீத் ஹுசைன் அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்றுல பேசியிருக்கிறாரு. அப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, பரஸ்பர நலன்கள் அடிப்படையில India கூட வந்து நல்ல உறவு நிறுவுவதையே வங்கதேசம் வந்து விரும்புது. இதை வந்து India கிட்ட நாங்க தெரிவிச்சுக்கிறோம். அனைத்து நாடுகள் கூடயும் நாங்க சமநிலை மற்றும் மரியாதை அடிப்படையில உறவை வந்து நீடிக்க விரும்புறோம் அப்படின்னும், அதனால் இந்தியாவை பகைத்துக் கொள்ள நாங்க விரும்ப மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பாரபட்சமற்ற முறையில தேர்தல் நடத்துவதற்காக சீர்திருத்தங்கள் செய்வது, மாணவர் இயக்கங்களை நிர்வகிப்பது, பொதுமக்களுடைய பிரச்சனைகளை சரி செய்வது அப்படின்னு சிறந்த நிர்வாகத்தை அளிக்க இடைக்கால அரசு வந்து உறுதி பூண்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கப்புறமா அரசியல் அதிகாரம் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட தலைவர்களிடம் ஒப்படைக்கப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா வங்கதேசத்துல தேர்தல் நடைபெற போகுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகரான முகமது யூனிஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில தான் இந்தியாவை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணணுமோ, இந்தியாவை எதிர்க்கணுமோ அந்த அளவுக்கு வந்து வங்கதேசம் பண்ணிட்டு இருக்கு. இதனால இந்தியாவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, வங்கதேசத்துக்கு தான் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு இருக்கும் அப்படின்னு பலரும் சொல்றாங்க. இருந்தாலும் திருந்தாத வங்கதேசம் மீண்டும் மீண்டும் இந்தியாவை சீண்டிட்டு தான் இருக்கு. இப்போ என்னமோ அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இதை தொடர்ந்து பாகிஸ்தான் சம்பந்தமாக பார்த்தோம் அப்படின்னா, வேர்ல்டு பேங்க் இருக்குல்ல, இது வந்து தன்னோட அண்டை நாடான பாகிஸ்தானுக்கு கடன் கொடுக்க முடியாது அப்படின்னு மறுத்திருக்கு. கடன் விண்ணப்பத்தை ரத்து செஞ்சிருக்கு. அதனால இப்போது பொருளாதார நெருக்கடினால பாதிக்கப்பட்டிருக்கும் பாகிஸ்தானுக்கு இது மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுது. இதுக்கு முன்னாடி காலக்கெடுவுக்குள்ள நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதை தொடர்ந்து உலக வங்கி வந்து நடவடிக்கை எடுத்தாங்க. பாகிஸ்தானுக்கு ஐநூறு மில்லியன் டாலர் கடன் வந்து மறுக்கப்பட்டுச்சு. அதனால அதாவது உலக வங்கி வந்து கடுமையான நிபந்தனைகளின் அடிப்படையில பாகிஸ்தானுக்கு கடனை கொடுத்தாங்க. ஆனா இது தொடர்பான நிபந்தனைகளை அந்த நாடு வந்து பின்பற்ற தவறி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா கூடுதல் உதவிகளை நிறுத்துறதுக்கு முடிவு செஞ்சாங்க. அதாவது சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்தின் நிபந்தனைகள், கொள்முதல் சக்தி ஒப்பந்தத்தின் திருத்தம் உள்ளிட்டவை நிறைவேற்றப்படலை அப்படிங்கிற தகவல் வந்து சொல்றாங்க. பாகிஸ்தானுடைய எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்ய ஐநூறு மில்லியன் டாலர் கடனுதவி வழங்குவதாக உலக வங்கி வந்து அறிவிச்சிருந்தாங்க.
பின்னர் அது வந்து அறுநூறு மில்லியனாக உயர்த்தப்பட்டுச்சு. ஆனால் தற்போது ஒரு ரூபாய் கூட கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. நடப்பு நிதியாண்டுல பாகிஸ்தானுக்கு புதிய கடனை எதையும் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வேர்ல்டு பேங்க் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிதியாண்டுல இரண்டு பில்லியன் டாலர் புதிய கடனை பாகிஸ்தான் எதிர்பார்த்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. பாகிஸ்தானுடைய ஃபேஸ் திட்டம் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உலக வங்கியால் அங்கீகரிக்கப்பட்டது. ஆனா இந்த திட்டத்துல பாகிஸ்தான் தொடர்ந்து தவறி வர்றதுனால உலக வங்கி கோபம் அடைஞ்சாங்க. பேஸ் திட்டத்தின் கீழ் முதல் தவணையாக நானூறு மில்லியன் டாலர் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாவது தவணையானது சிபிசியின் கீழ் கட்டப்பட்ட சீனாவுடைய மின் உற்பத்தி நிலையங்கள் போன்ற பல நிபந்தனைகளை நிறைவேற்றுவதில் உறுதியாக இருந்தாங்க வேர்ல்டு பேங்க். இந்த ஒப்பந்தங்களை மீண்டும் திறக்க சீனா பல முறை நிராகரித்தாங்க. எரிசக்தி கடனை மறுசீரமைப்பது உள்பட இது கிட்டத்தட்ட பதினாறு பில்லியன் டாலர் ஆகும். மின்சார விலையை குறைக்கும் முயற்சியில பாகிஸ்தான் அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி ரெண்டு கொள்கையின் கீழ் நிறுவப்பட்ட மின் உற்பத்தி நிலையங்களுடன் எரிசக்தி ஒப்பந்தங்களை மறுபரிசீலனை செய்து இருபத்தி இரண்டு ஒப்பந்தங்கள் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டாலும் மின் விலையில குறிப்பிடத்தக்க குறைப்பு ஏற்படல. இது தற்போது வரி மற்றும் கூடுதல் கட்டணம் உள்பட ஒரு யூனிட்டுக்கு பாகிஸ்தான் வந்து அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது வரைக்கும் வசூல் பண்றாங்க. அதிக நுகர்வு பயனர்களுக்கு விதிக்கப்பட்ட ஒரு யூனிட் குறுக்கு மானியத்தை நீக்குவதற்கு அரசாங்கம் தயங்குது. இது மாதந்தோறும் இருநூறு யூனிட்களுக்கு குறைவாக பயன்படுத்துபவர்களுக்கு செலவை குறைக்க உதவுது. இந்த மானியம் வந்து ஒழிக்கப்பட்டால் அது குடியிருப்பு மற்றும் வணிக மின்சார நுகர்வோர் மீதான நிதி சுமையை கணிசமாக குறைக்கும் அப்படின்னும் இவை அனைத்தும் உலக வங்கியிடம் பாகிஸ்தான் கையேந்தும் நிலையை மேலும் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதே பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.